வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஒரு நீண்ட நாட்களுக்கு முன்ன அதுக்கப்புறம் Cho Tamil Techல ஒரு லைவ். காரணம், நம்ம வந்து யூடியூப் சம்மந்தப்பட்ட டிப்ஸ் எல்லாம் இங்கே பேசிட்டு இருப்போம். அது நான் தொடர்ந்து பண்ணணும்னு நினைச்சேன், பண்ண முடியல. பட் இதில் இந்த ஆன்லைன் அது டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இங்கே பேசணுங்கிறதுக்காகவும் பண்ணியிருந்தோம். ஸோ ஆன்லைன் ரம்மியை தடை செய்ய வேண்டும் அப்படிங்கிற சில விஷயங்களையும் நம்ம இங்கே போட்டிருந்தோம் ஏற்கனவே நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் ஆன்லைன் ரம்மியில் ஏகப்பட்ட பேர் வந்து நூற்றுக்கணக்கானவர் வந்து தமிழ்நாட்டிலே தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி கவலைப்படாத மாநில அரசும் மத்திய அரசும் வந்து ரொம்ப லேசியா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஆன்லைன் ரம்மியில விளையாடுவது ரொம்ப கஷ்டம், நீங்க ஜெயிக்கிறதும் கஷ்டம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இது சொல்றேன். என்னுடைய சொந்தக்காரர்களே நிறைய பேர் அதை இழந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். ஸோ இதுக்கு மேல நம்ம என்ன சொல்றது? ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கரு கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஆன்லைன் ரம்மி அப்படிங்கிறது வந்து நீங்க பணம் போட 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 உங்களுக்கு ஆசையை தூண்டும். ஆனால் நீங்க ஒரு பைசா கூட சம்பாதிக்க முடியாது. உங்களை சும்மா ஆயிரம் ரெண்டாயிரம் ஜெயிக்க வச்சு திரும்ப உங்களை ஐயாயிரம் பத்தாயிரம் போட வச்சு அதை வந்து உங்க நீங்க தோப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சிஸ்டமே இருக்கு. ஒரு போட்டியில யார் ஜெயிக்கணும்னு முடிவு பண்றது சிஸ்டம் தான், நீங்க கிடையாது. அதனால நீங்க எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பணத்தை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது அப்படிங்கிறது தான். ஒரு மருத்துவ மாணவர் வந்து நிறைய பணத்தை இழந்துட்டாரு. பணத்தை இழந்து உங்க அப்பா கிட்ட இருபத்தி நாலாயிரம் ரூபா கேட்டாரு பணம் அது இது விளையாடுறதுக்காக. ஆனால் அவங்க அப்பா கிட்ட நாலாயிரம் தான் இருக்குன்னு சொல்லி நாலாயிரம் ரூபாய் அவர் கொடுத்துருக்காரு. அவர் அந்த நாலாயிரத்து வச்சு ஒன்றும் பண்ண முடியலங்கிறதுனால கதவு உள்பக்கமாக தா தாழ் போட்டு தூ இது தூங்குறங்கிற பேர்ல தூக்கு மாட்டி செத்துட்டாரு. அவங்க அப்பா வந்து கதவை தட்டி பார்த்துட்டு திறக்கலன்னு உடனே போலீஸுக்கு தகவல் கொடுத்து திறந்து பார்த்தா அவர் இறந்து கிடக்கிறார். அதாவது எவ்வளோ இருபத்தி நாலு வயதாகிற அந்த தனுஷ்குமார் அவங்க அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த தனிமை தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆன்லைன் ரம்மி விளையாடுறதன் மூலமாக ஒரு பைசா கூட நீங்க வந்து ஜெயிக்க முடியாது. நீங்க உங்களை சும்மா உங்க உங்களோட ஆசையை தூண்டி உங்களை உங்ககிட்ட இருந்து பணத்தை கறக்கிறது தான் உங்க வேலையாகவே இருக்கும். அதுல ஜிஎஸ்டி வேற, கவர்மெண்ட் வேற ஜிஎஸ்டி போகுது. ஸோ அந்த மாதிரி முட்டாள்தனமான வேலைகளை தயவுசெய்து செய்யாதீங்க. அதனால ஒரு பைசா கூட வர வேண்டாம். நம்ம இந்த ரம்மி சர்க்கிள் என்னென்னோ இருக்கு, Junglee Rummy எதோ இருக்கு, எல்லாமே ஃப்ராடுங்க தாங்க. ஒருத்தன் கூட உண்மையானவன் கிடையாது. ஆன்லைன்ல பணம் கட்டி விளையாடுகிற எந்த விதமான கேமையும் நீங்க விளையாடினால் பணம் சம்பாதிக்க முடியாது. பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு அந்த விஷயங்களை பண்ணாதீங்க. நான் ஸ்டாக் மார்க்கெட்டு ஷேர் மார்க்கெட்லயும் நான் இன்ட்ராடே பண்ணக்கூடாதுங்கிறேன். நீங்க ரம்மியில போய் நான் பணம் சம்பாதிக்கிறேன்னு போய் யாராவது போனீங்க அப்படின்னா அதை விட முட்டாள்தனமான செய்திகள் எதுவும் இல்லை. ஒரு வயசான பொம்பளை வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ல வராங்க.
அவங்க சொல்றாங்க நான் ஐம்பதாயிரம் சம்பாதிச்சேன், ஒரு லட்சம் சம்பாதிச்சேன்னு சொல்லிட்டு. எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தை உங்களிடம் திணிக்கிறார்கள் பாருங்க. ஆசையை தூண்டுவதன் மூலமாக உங்க பணத்தை கோடி கணக்குல இழந்துகிட்டு இருக்கீங்க மக்கள். தயவு செய்து அதை பண்ணாதீங்க. எத்தனையோ குடும்பங்கள் அழிந்து கொண்டிருக்கிறது அதன் மூலமாக. நம்ம வந்து நிறைய விஷயங்களை பேசிருக்கோம். ஒரு காவல்துறையிலேருந்து பலர் காவல்துறையில என்னன்னா, நீங்க செக்யூரிட்டி நிக்கிறாங்க இல்லையா அங்கங்க, அவங்க சும்மா இல்லாம ஏதாவது ஒரு கேம் ஆடுறன்ற பேர்ல அதை ரம்மியை விளையாடி அதுலயும் காவலர்களே ஒரு பத்து பதினஞ்சு பேர் தமிழ்நாட்டுல இறந்துருக்காங்க. காரணம் தனிமை தான். அது ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே அப்படின்னு சொல்லி. ஆஹ் நானே கூட நீங்க ஆரம்பத்துல ஒரு சில விளையாட்டுகள் வந்து நம்ம நூறுரூவா இரநூறுவா இரநூ ஆயிரம் ரெண்டாயிரம் பே பண்ணி விளையாடி இருக்கோம். பட் அது கண்டிப்பா நமக்கு திரும்ப வராது அப்படிங்கிறது தெரியும். அதோட ஸ்டாப் பண்ணியாச்சு, அவ்வளோ. அதுக்கு மேல கிடையவே கிடையாது. என்னுடைய உறவினர், என்னுடைய உறவினர்னா சகோதரர்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து மூன்றரை லட்சம் ரூபா நாலு லட்ச ரூபா இழந்திருக்காரு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சமாளிக்க முடியாம இப்பதான் திருமணம் வேற ஆச்சு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அவர் பேர் சொல்ல விரும்பல. ஆஹ் அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய பணத்தை எல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தாரு. தன்னுடைய சகோதரர் அவர் சொன்னபோது அந்த செய்தி எனக்கும் வந்துச்சு. ஸோ அவரோட பிரச்சனைலாம் நாங்கள் சால்வ் பண்ணோம். சால்வ் பண்ணிட்டு இப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்காரு. இப்போ மீண்டும் அந்த விஷயத்துக்கு போறதே இல்லை. காரணம், அதுல ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆன்லைன் ரம்மியை வச்சு நான் பணம் சம்பாதிச்சு நான் வந்து கோட்டை கட்டுறேன் அப்படின்லாம் பண்றீங்க இல்லையா, உங்களுடைய ஆசையை தூண்டி உங்களுடைய பணத்தை வந்து அவங்க வாங்குறதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஏன்னா உங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாது எந்த இடத்துலையுமே. நீங்க ஒரு லட்ச ரூபா ஜெயிச்சா கூட என்ன பண்ணுவீங்க, ஒரு லட்சத்தை போட்டு ரெண்டு லட்சம் எடுக்கலாமா, ரெண்டு லட்சம் போட்டு நாலு லட்சம் எடுக்கலாமான்னு யோசிப்பீங்க. ஸோ உங்களை ஆசையை தூண்டி கடைசியில் உங்க பணத்தை எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு விட்டுருவாங்க. அதுதான் வந்து ஆன்லைன் ரம்மியோட சீக்ரெட். அதாவது இந்த விளையாட்டு உங்கள் பணத்தை இழக்க நேரிடும், பார்த்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றானுங்க. டேய், இப்படியெல்லாம் ஊரை ஏமாத்துறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இந்த இடத்துல வந்து எனக்கு ரொம்ப ஒரு சங்கடமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படி பணத்தை கொள்ளடிக்கிறதுக்கு வேற ஏதாவது பண்ணலாமாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இந்த ஆன்லைன் ரம்மியை தடுக்காம தமிழக ஆளுநரே வந்து அவரெல்லாம் போய் பார்த்துருக்காங்க, இந்த online rummy owners, corporate owners. அதான் சொல்றேன், மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரி பண்ணி மக்களோட பணத்தை ஏமாத்துறதுக்காக பண்ணி நம்மளை வந்து முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஒரு பைசா கூட உங்களால சம்பாதிக்க முடியாது. உங்களுடைய பணத்தை தான் நீங்க இழந்து கொண்டிருப்பீர்கள் உங்களுக்கு அறியாமலேயே. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்க அதுல இருந்து வெளியில வருவீங்க. வரும்போது உங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது. தயவு செய்து யாரும் ஆன்லைன் கேம் ரம்மி விளையாடாதீர்கள். நான் அந்த செய்தி வந்ததுன்னா நான் இங்க போடுறேன். பட் ஆனா தயவு செய்து பண்ணாதீங்க யாருமே. ஆன்லைன் ரம்மியோ அல்ல Junglee Rummy, எந்த ரம்மியா இருந்தாலும் சரிங்க, எல்லாமே வந்து உங்கள் பணத்தை பிடுங்குகிற ஒரு விஷயம். அதனால தயவு செய்து அதை பண்ணாதீங்க. ஸோ இதுல ஏதாவது உங்களுக்கு கருத்து தேவை என்றால் நீங்க கமெண்ட்ல போடுங்க. இங்க எனக்கு கூட நிறைய பேர் கமெண்ட்ல வந்து நான் வந்து அவ்வளவு சம்பாதிச்சேன் இவ்வளவு சம்பாதிச்சேன்னா கமெண்ட் போட்டாங்க. அவங்கெல்லாம் வாங்க திரும்ப நீங்க இப்ப சம்பாதிச்சிட்டு இருக்கீங்களான்னு கொஞ்சம் கமெண்ட் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ ஆன்லைன் ரம்மி நூத்துக்கு நூறு சதவிகிதம் உங்களை ஏமாற்றுகிற ஒரு விளையாட்டு. அதனால அது மாதிரி விளையாட்டுகளை ரிஸ்க் எடுக்காதீங்க, போகாதீங்க தயவு செய்து. ஸோ இதுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன். ஸோ மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி மக்களே. Thank you all and bye to.